மஞ்சள் பூசணி தீயல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எங்கள் ஊரில் தீயல்னு சொல்லுவோம், நிறைய பேர் கார குழம்பும்பாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் பூசணி வந்து ஒரு துண்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன், தோலை நீக்கிட்டு ஒரு தக்காளியும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மூடி வச்சு வேக வைங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் லேசாக வறுத்து போட்டிருக்கேன் நான். கொஞ்சம் வறுத்து போட்டு வைங்க, குழம்பு வந்து கார குழம்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கொஞ்சமாக வறுத்து லைட்டாக வறுத்துக்கோங்க, அடுப்பை சிம்மில் வச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் வறுத்து போட்டிருக்கேன். அப்புறமா புளிங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் கூட சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். குழம்பு மிளகாத்தூளில் வந்து நம்ம சீரகம் மிளகு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் நான் இதில் வந்து சீரகம் மிளகு போட்டு அரைக்கலை. நீங்கள் வெறும் தனி கொத்தமல்லி பொடி மிளகாத்தூள் பொடி போடாத இருந்தால் சீரகம் மிளகெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் மூணையும் போட்டு அரைச்சிருக்காங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிசம் பண்ணி ஊற்றிக்கிடணுங்க. சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றுங்க. கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து ஊற்றுனோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மஞ்சள் பூசணி போட்டு இது கூட கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. லஞ்சுக்கு பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கார குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே?